நாவுக்கரசர் அருளிய ஐந்தாம் திருமுறை, திருக்குறுந்தொகை, ராகம் மாயமாளகௌளை, தாளம் ஆதி. சிறப்பு பதிகங்கள் 1, திருநாவுக்கரசர், பக்க எண் 26. மாசில் வீணையும் மாலை மதியமும், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறிவிச்சையும் நமச்சிவாயவே நாணவென்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. விரையில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவு கோள் நட்டு உணர்வு கயிற்றினான் முருக வாங்கிக் கடைய முன் நிற்குமே. உறவு கோள் நட்டு உணர்வு கயிற்றினான் முருக வாங்கிக் கடைய முன் நிற்குமே. ஏ.